அருள்மிகு வடலிப்பை பச்சையம்மனோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இலுப்பை வன காடு, அதாவது காஞ்சியிலிருந்து அம்மன் வந்து திருவண்ணாமலைக்கு நகர்ந்து போகிறான். அதை தல வரலாறு மிக பெருசு. இப்போது அம்மா வந்து இங்கே தங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இங்கே வந்து உட்கார்ந்த பொழுது அவங்க முனுகப்பட்டுக்கு வர சொல்லிட்டார் சிவபெருமான். முனுகப்பட்டு போயிட்டு தவம் புரிஞ்சு கார்த்திகை புதன் இடது பாகம் கேட்குறாங்க. அதை தல வரலாறு. அம்பாள் வந்து இலுப்பவனை காட்டில் தவம் புரியறதுக்கு வராங்க. இது உகந்த இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு நகர்ந்து போகணும் இல்லையா? அப்போது முழுகப்பட்டு வாழைப்பந்தல் பச்சையம்மன் அங்கே வந்து சுவாமியை தியானம் செய்ய சொல்கிறாங்க. முதல் தியானம் செய்த இடம் இங்கே இழுப்பவன காடு. காஞ்சிபுரத்துலேருந்து சுமார் ஒரு 18 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. வடக்கு பார்த்தீங்கன்னா தென் பாலாற்றங்கரை மிகவும் விசேஷமானது. பாலாற்றங்கரை தலவிருட்சம் ஆலமரம். குலதெய்வத்தினர் வந்து வேண்டியது வேண்டியபடி அருள் பாலிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகாசக்தி அன்னை பார்வதியாக அருள் பாலித்து வருகின்றார். ஒரே ஆதார பீடத்தில் விநாயகர் பெருமான், சிவபெருமான், பார்வதி, முருகப்பெருமான் ஒரே ஆதார பீடத்தில் காட்சி கொடுக்குறாங்க. குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
இப்போ பூ வச்சு நம்ம அவர்கிட்ட கேட்க போகிறோம். வச்சிருங்கண்ணா. இப்போ உங்களுக்கு தெரியுது, பழம் வைக்கிறீங்க. இப்போ அவர்கிட்ட இப்போ உத்தரவு கேட்போம். வச்ச உடனே எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாருன்னு பார்ப்போம் உத்தரவுக்கு. சாமி எங்களை நல்லபடியாக காப்பாற்றுங்கய்யா. இவ்வளோ நாள் ரொம்ப அழகாக நீங்கள் காப்பாற்றிட்டு இருக்கீங்க, எந்த கஷ்டம் இல்லாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி இருக்கணும், என்றைக்கும் இதே சந்தோஷத்தோடு இருக்கணும். ரொம்ப மேலவும் வேணாம், ரொம்ப கீழவும் வேணாம், அதே நிலமையில இருக்கிறேன் நான் இப்போது. அதே மாதிரியே காப்பாற்றுங்க, வேண்டிப்போம்.